ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட சீதாராம் அரசு உருது மேல்நிலைப் பள்ளியில் 72 மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை மாவட்ட செயலாளர் வைப்பிரகாஷ் எம்எல்ஏ அவர்களும் மாநகர மேயர் எஸ்.ஏ. சத்யா அவர்களும் இணைந்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் ஆ. யுவராஜ், துணை மேயர் ஆனந்தையா, மாமன்ற உறுப்பினர்கள் என்.எஸ். மாதேஸ்வரன், சீனிவாசலு, மோசின் தாஜ், நஷீர், பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் அயூப்கான், நௌஷத் மற்றும் கழக நிர்வாகிகள் ஹரிபிரசாத், தினேஷ், மஞ்சுநாத், பிரபாகரன், அல்லாபகாஷ் மற்றும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் பலர் உடனிருந்தனர். ஓசூரில் திமுக தலைமை கழகத்தின் ஆணைப்படியும் மாவட்ட கழகத்தின் அறிவுறுத்தலின்படியும் மாநகர கழக மற்றும் பகுதி கழகத்தின் ஆலோசனைப்படியும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகரம் தெற்கு பகுதி திமுகவுக்குட்பட்ட 35வது வட்டப்பொது உறுப்பினர்கள் கூட்டம் கோவிந்தசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஏற்பாடு செய்த வட்டக்கழக செயலாளர் வடிவேல் வரவேற்புரையாற்றினார். தீர்மானங்களை வாசித்தார். இந்த கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, தெற்கு பகுதி செயலாளர் கே. திம்மராஜ், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் வெற்றி ஞானசேகரன் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றி ஆலோசனைகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி கழக நிர்வாகிகள் ராமச்சந்திரன், சங்கரநாராயணன், மனோகரன், சுரேஷ், மஞ்சுநாத், குணா, ஜோசப், அருள்ராஜ், மகேஷ் பாபு, 35வது வார்டு உட்பட்ட கவிதா, ஆறுமுகம், வினோத், ராமமூர்த்தி, ஆறுமுகம், முருகன், கோவிந்தராஜ், ரவி, ரவிச்சந்திரன், பாரதி, கருணாகரன், சுந்தரமூர்த்தி, லட்சுமி, லட்சுமையா, அன்பழகன், சேகரன், நாராயணன், ராதாகிருஷ்ணன், சுவாமிதாஸ், தேவதாஸ், கருணாகரன், கலாவதி, செண்பகவள்ளி மற்றும் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.